Naalai Vellum நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநாடு மிகப்பெரிய அளவில் மதுரையில் இன்னைக்கு நடந்து வருகிறது. ஸோ கிட்டத்தட்ட இந்த மாநாட்டை பற்றி சொல்லணும்னா 2 நாளைக்கு முன்பே இந்த மாநாடு திருவிழா போல் காட்சியளிச்சிட்டு இருக்குது. இங்கே வந்திருக்க மக்கள் அனைத்துமே ஓட்டா மாறுமா என அப்படின்னு 2026 சட்டமன்ற தேர்தல் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாநாடு தளபதி விஜய் அவர்களுக்கு வெற்றி வாங்கி தருமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இங்கே வந்திருக்க தவெகவோட தொண்டர்கள்ட்ட மாநாட்டை பற்றி கேட்கலாம் வாங்க.
கொள்கையே தெரியாது, தளபதி தளபதினு கத்துறவனுங்க. கேட்டா நான் பிரபாகரனோட வாரிசு, AK-47 நான் தான் முத முத சுட்டேன்னு விட்டுறீங்க. வரீங்களா சீமான்? ஓப்பன் டாக், நாமக்கல்லேருந்து பேசுகிறேன். உங்கள் கொள்கைக்கு எங்கள் கொள்கைக்கு வச்சுக்கலாமா?
சொல்றது இது வரைக்கும் ஒரு மாநாடுமே இந்த அளவுக்கு நான் பார்த்ததில்ல.
அண்ணன் பேச்சுக்குதே வெயிட்டிங் இன்னைக்கு.
மூக்குருட்டி சீமான கண்மையாக வண்டிக்கிறோம், கட்சி கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம்.
அவர் சொல்றாரு அண்ணில அப்படி இப்படின்லாம் சொல்றாரு. அவருக்குலாம் ஒரே ஒரு வார்த்தை.
இல்லை, மூளை இருக்குதா இல்லையா எங்களுக்கே தெரியல. நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசுறீங்களே, எப்படி பேசுறீங்க? நாங்கள் வந்து அணில் குஞ்சுன்றீங்க. உங்களுக்கு திறமை இருக்குமா அது மாதிரி மாநாடு போடுறதுக்கு?